பிப்ரவரி ஐந்துக்கு பிறகு மகர ராசியில் உருவாக இருக்கும் அர்த்த கேந்திர ராஜயோகம் காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் நடக்க இருக்கிறது. மூன்று ராசிக்காரங்க உச்சத்திற்கு செல்ல இருக்கின்றனர். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாசி மாதத்தில் வருகின்ற அமாவாசையானது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில்தான் கர்ம வினைகளை வழங்கும் சனி புதனுடன் இணைந்து சக்தி வாய்ந்த இந்த ராஜ யோகத்தை தற்பொழுது உருவாக்க இருக்கின்றன. இந்த ராஜ யோகமானது அனைத்து ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் குறிப்பிட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனால் சில ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் நன்மைகளை மட்டுமே பெறுவார்கள். பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சனியும் புதனும் ஒருவருக்கு ஒருவர் நாற்பத்தி ஐந்து டிகிரியில் நிலைநிறுத்தப்படுகின்றனர். இதன் விளைவாக அர்த்த கேந்திர யோகம் உருவாகப் போகிறது. புதன் மகர ராசிக்கு நகர இருக்கிறார். இது அர்த்த கேந்திர யோகத்தை உருவாக்குகிறது. இதனால் பெரும் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதில் முதல் ராசி மேச ராசி. மேச ராசி அன்பர்களே, சனி மற்றும் புதனின் நிலை காரணமாக உருவாகும் அர்த்த கேந்திர யோகமானது மேச ராசிக்காரர்களுக்கு அதிக அளவில் நன்மைகளை அள்ளி குவிக்க இருக்கிறது. நன்மை தவிர வேறு ஒன்றும் நடக்கப் போவதே இல்லை. சனி மேச ராசியின் பதினொன்றாம் வீட்டில் இருப்பார். புதன் மேச ராசியில் பத்தாவது வீட்டில் இருப்பார். இது மேச ராசிக்காரர்களின் தொழில் வாழ்க்கையில் நேர்மறையான பல நன்மைகளை ஏற்படுத்த இருக்கிறது. முக்கியமாக மேச ராசிக்காரர்களின் பேச்சாற்றல் சக்தி வாய்ந்ததாக மாற இருக்கிறது. உங்கள் குடும்பத்திலும் சரி, பணிபுரியும் இடத்திலும் சரி, அலுவலகத்திலும் சரி, எந்த இடத்திலும் சரி, மேசராசி அன்பர்களின் பேச்சுதான் எடுபடும். அந்த அளவிற்கு நன்மை நடை நடக்க இருக்கிறது. அது மூலியமாக, அதாவது உங்களுடைய பேச்சு திறமை மூலியமாக உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக உங்களது வேலை தொடர்பாக நீண்ட தூரம் பயணம் செய்வதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. அதன் மூலமாக நீங்கள் கோடிக்கணக்கில் நன்மைகளை பெற இருக்கிறீர்கள். மேச ராசிக்காரர்கள் தங்கள் பெற்றோரின் முழு ஆதரவையும் தற்பொழுது பெற இருக்கிறீர்கள். பிப்ரவரி ஐந்துக்கு பிறகு இந்த யோகம் காரணமாக பலவிதமான மாற்றங்கள் நடக்க இருக்கிறது. இத அதாவது உங்களுடைய பெற்றோர் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். அதன் காரணமாக உங்களுடைய வெற்றிகள், அதாவது உங்களுடைய முயற்சிகள் மூலமாக எளிதாக நீங்கள் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். உங்களுடைய பெற்றோர் உடனான இணக்கம் அதிகரிக்கும். மேலும் நீங்கள் அவர்களுடன் தரமான நேரத்தை செலவிட முடியும். முக்கியமாக நீண்ட நாட்களாக உங்கள் பெற்றோர், கணவன் மனைவி, குழந்தைகளிடம் என நேரத்தை செலவிடாமல் இருந்தவர்களுக்கு தற்பொழுது மேசராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையும் கிடையாது. இன்னும் ஒரு மாத காலத்திற்கு பிப்ரவரி ஐந்து தொடங்கியதிலிருந்து மேசராசி அன்பர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லை. முக்கியமாக பண பற்றாக்குறை என்பது மேசராசி அன்பர்களுக்கு இன்னும் ஒரு மாத காலத்திற்கு இல்லவே இல்லை. தற்பொழுது உருவாக இருக்கின்ற இந்த யோகம் காரணமாக பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதை குடும்பத்துடன் சேர்ந்து மேசராசி அன்பர்கள் அனுபவிக்க போகின்றனர். அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக கடகராசி. கடகராசி அன்பர்களை, கடகராசிக்காரர்களுக்கு அர்த்த கேந்திர யோகமானது மிகப்பெரிய அளவில் நல்ல பலன்கள் ஒவ்வொன்றாக அளிக்க இருக்கிறது. புதன் சனியின் ராசியில் இருக்கும் பொழுது இந்த ராசியின் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். கடக ராசிக்காரர்கள் இந்த யோகத்தால் மிகப்பெரிய அளவில் நன்மைகளை மட்டுமே நீங்கள் அடைய இருக்கிறீர்கள். முக்கியமாக தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரைக்கும் சொந்தமாக தொழில் செய்து வரும் கடகராசி அன்பர்களுக்கு நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு பெரும் வெற்றிகள் அனைத்துமே உங்களை தேடி வர இருக்கிறது. வெற்றி மேல் வெற்றி ஒவ்வொன்றாக கடகராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி ஐந்துக்கு பிறகு வர இருக்கிறது. கூட்டு வணிகத்தில் ஈடுபடும் வணிகர்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் நிறைய லாபம், கை நிறைய லாபம் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. வெளிநாடுகளில் வேலை தேடுபவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கும் சரியான வேலை இப்பொழுது அமைய இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே வெளிநாடு செல்ல வேண்டும் என பலவிதமான முயற்சியை மேற்கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு தற்பொழுது நல்ல ஒரு வேலை உங்களை தேடி வர இருக்கிறது. இதனால் அதாவது முக்கியமாக வெளிநாட்டில் இருப்பவர்கள் உங்களுடைய துணையுடன் தற்பொழுது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது. தனியாக தான் வெளிநாட்டுக்கு போய் வந்து நிறைய பேர் வேலை பார்ப்பீங்க. தற்பொழுது உங்கள் துணையுடன் சென்று நீங்கள் அங்கே பணிபுரியும் வாய்ப்பும் அதிக அளவில் இருக்கிறது. கடக ராசிக்காரர்களின் ஆரோக்கியமும் சீராக இருக்க போகிறது. இத்தனை நாட்களாக உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது தொந்தரவு, சின்ன சின்ன பிரச்சனை வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. நிதி ரீதியாக பலவிதமான கஷ்டங்களை நீங்கள் அனுபவித்து வந்திருப்பீர்கள். அதற்கும் ஒரு முடிவு வர இருக்கிறது. பிப்ரவரி ஐந்துக்கு பிறகு உச்சத்திற்கே நீங்கள் செல்ல இருக்கிறீர்கள். நடக்க இருக்கும் அதிர்ஷ்டம் காரணமாக, பலவிதமான நன்மைகள் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையே மொத்தமாக தலைகீழாக மாறி நீங்கள் உச்சத்திற்கே செல்ல இருக்கிறீர்கள். நன்மையை தவிர வேற எதுவுமே மகாராஜா மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ இருக்கிறீங்க கடகராசி அன்பர்களே. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக மகர ராசி.
மகர ராசி அன்பர்களே, அர்த்தகேந்திர யோகமானது மகர ராசிக்காரர்களுக்கு அபரிதமான நன்மைகளை ஒவ்வொன்றாக அளிக்க இருக்கிறது. பல்வேறு வழிகளில் பணம் சம்பாதிக்க முடியும். மகர ராசி அன்பர்களை நீங்களே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க. இந்தந்த வழியில கூட பணம் சம்பாதிக்கலாமா அப்படின்னு உங்களையே நீங்க கேள்வி கேட்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் பணத்தை சம்பாதிக்க ஆரம்பிப்பீர்கள். பிப்ரவரி ஐந்துக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. இதனால் அந்த பணம் சம்பாதிக்கும் மூலியமாகவே உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். இத்தனை நாட்களாக உங்கள் குடும்பத்தில் உள்ள சொந்த பந்தங்கள், நண்பர்களை உங்களை மதித்திருக்க மாட்டார்கள். தற்பொழுது உங்களிடம் பணம் சேர ஆரம்பிக்கவும் அவங்க தன்னால வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அலுவலகத்தில் சூழ்நிலைகள் சாதகமானதாக இருக்க போகிறது. அது மட்டுமல்ல, நீங்கள் உங்களுடைய அலுவலகத்தில் செய்ய போற முயற்சி காரணமாக அந்த முயற்சி வெற்றியாக மாறக்கூடும். மாறினால் உங்களுக்கு உயர் பதவிகள் அனைத்தும் கிடைக்க இருக்கிறது. முக்கியமாக அதிர்ஷ்ட வீட்டின் ராஜயோகம் உருவாவதால் அவர்கள் நீண்ட காலமாக முடிக்காமல் இருந்த, அதாவது மகர ராசி அன்பர்களே, நீண்ட காலமாகவே ஒரு விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு அதை முடிக்க முடியாமல் தவித்து கொண்டே நீங்கள் வாழ்ந்து வந்திருப்பீர்கள். அதற்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. அதுக்கெல்லாம் முடிவு வந்து நீங்கள் அந்த விஷயத்தை எளிதாக இனிமேல் முடிக்க இருக்கிறீர்கள். முக்கியமாக மாணவர்கள் வந்து தேர்வுகளுக்கு எழு தேர்வுகளை எழுதும் பொழுது நல்ல ஒரு மதிப்பெண் வந்து அதை எதிர்பார்க்கலாம். அது மட்டுமல்ல, வெவ்வேறு வழிகளில் வெற்றியின் பாதையை வந்து இப்பொழுது மகர ராசி அன்பர்கள் அடைய இருக்கிறீர்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே தற்பொழுது முடிவுக்கு வர இருக்கிறது. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத பல பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இத்தனை நாட்களாக உருவாகி கொண்டே வந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு சீராக இருக்கிறது. எந்த ஒரு பிரச்சனைகளும் உங்கள் பக்கத்தில் கூட இனிமேல் வரவே முடியாது. அந்த அளவுக்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் நடக்க இருக்கும் இந்த பெயர்ச்சி, அதாவது மகர ராசியில் உருவாகும் அர்த்தகேந்திர யோகம் காரணமாகத்தான் மூன்று ராசிக்காரங்கள் வாழ்க்கையே உச்சத்திற்கு சென்று மகாராஜா மாதிரி வாழ இருக்கிறீங்க. அதில் முதல் ராசி மேசராசி, இரண்டாவது ராசி கடகராசி, மூன்றாவது ராசி மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு அமோகமாக இருக்கிறது. பண ரீதியாக பலவிதமான நன்மைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாகவே வர இருக்கிறது. நீங்களே நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீங்க, அப்படி ஒரு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. நார்மலாவே யோகம் உண்டானாலே போதும், நம்மளுடைய வாழ்க்கையில எப்படியெல்லாம் மாற்றங்கள் தாக்கங்கள் ஏற்படும் என்பது அனைவருக்குமே தெரிந்த ஒன்று. அப்படி இருக்கும் பொழுது அர்த்தகேந்திர ராஜயோகமே உருவாக இருக்கிறது. இந்த யோகம் காரணமாக தான் இத்தனை நாட்களாக எந்தவித கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து வந்தீர்களோ, மேசராசியாக இருந்தாலும் சரி, கடகராசியாக இருந்தாலும் சரி, மகர ராசியாக இருந்தாலும் சரி, எவ்வித கஷ்டங்களை அனுபவித்து வந்தீர்களோ அதற்கெல்லாம் மாறாகவே உங்களது வாழ்க்கை இப்பொழுது மா மாறப்போகிறது. எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. முக்கியமாக பண ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீர்ந்து ஒரு முடிவுக்கு வர இருக்கிறது. இதனால் எதையும் போட்டு மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் மகிழ்ச்சியாக இருங்கள்.